அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் அல்லாஹ்வுடைய கஜானாவிலிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியமத்துக்களையும் அருட்கொடைகளையும் பரக்கத்தையும் இழுத்து வரக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு செலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த செலவாத்தை நம்ம தினமும் நம்ம ஓத ஓத நம்முடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நமக்கு நிறைவேறும். நாம் நினைத்த லட்சியத்தில் நம்ம வெற்றி பெறவும் முடியும். அது மட்டுமல்ல, ஓத ஓத பொருளாதார நிலை உயரும். இன்னும் ஏழை ஓதினால் பணக்காரனாக மாற்றக்கூடிய அற்புதமான செலவாத் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இந்த செலவாத்துக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. சுபஹானல்லாஹ், நீங்கள் இன்றைக்கு இந்த ஒரு செலவாத்தை மட்டும் நீங்கள் எப்படியாவது ஓதுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்னும் எந்த ஒரு செயலையும் துவங்குவதற்கு முன்பாக இந்த செலவாத்தை நம்ம ஒரு முறை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அதில் வெற்றி நமக்கு நிச்சயமாக கிடைக்குமா. இன்னும் இந்த செலவாத்தை ஏழை ஓதினால் செல்வந்தராவார். அதிகமாக ஓத ஓத பொருளாதார அளவும் பெருகிக்கொண்டே இருக்கும். மேலும் இறை நேசமும் நபி நேசமும் நம்மை சூழ்ந்து கொள்ளும். இந்த செலவாத்தை நம்ம ஓதுறதின் காரணமாக அல்லாஹ் தாலாவினுடைய அன்பும் இன்னும் நபியவர்களினுடைய அன்பும் நம்மளை சூழ்ந்து கொள்ளுமா. சுபஹானல்லாஹ், ரெண்டு பேருடைய அன்பும் நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா இந்த உலகமும் மறு உலகமும் நமக்கு நிச்சயமாக வெற்றியாக மட்டும்தான் இருக்க முடியும். அது மட்டுமல்ல, அல்லாஹினுடைய கஜானாவிலிருந்து நாம் நினைக்கக்கூடிய அனைத்தையும் இழுத்து வருமா. அல்லாஹினுடைய கஜானாவில் என்ன இருக்குது அப்படின்னா எல்லாமே இருக்கு இல்லையா? அல்லாஹ் அதை நாடுறவங்களுக்கு கொடுப்பான். அப்படி இந்த சலவாத்தை நம்ம ஓத ஓத அல்லாஹினுடைய கஜானாவிலிருந்து நமக்கு எது தேவையோ அது நம்மிடம் கொண்டு வரப்படுமா. எனவே இந்த செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நீங்களும் ஓத தொடங்கிருங்க. இது போல மகத்துவமான அமல்கள், பெரிய திக்ருகள், இன்னும் பெரிய செலவாத்துக்கள் எல்லாமே நிறைய இருக்கு. ஆனால் நம்மள பலருமே ஓத சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு சின்ன சின்ன திக்ரு, சின்ன சின்ன அமல் தான் நம்ம செய்வோம். ஆனால் சின்ன வார்த்தைகளை கொண்டு, ஒன்று ரெண்டு வார்த்தைகளை கொண்டு அல்லாஹை புகழ்ந்து அல்லது ஒரு செலவாத்தை சொல்லி நம்ம கேட்குறத விடவும் நிறைய வார்த்தைகளை சொல்லி நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய பலன் நமக்கு அதிகமாக தான் கிடைக்கும் இல்லையா? அது மாதிரி தான் நம்ம ஒரு பெரிய அமலை செஞ்சோம் அப்படின்னா பெரிய நன்மை கிடைக்கும். சின்ன அமலை செஞ்சோம் அப்படின்னா சின்ன நன்மை மட்டும்தான் கிடைக்கும். அது மாதிரி ஏராளமான பெரிய அமல்கள் இருக்குது, பெரிய பெரிய செலவாத்தும் இருக்குது. அது நம்மள பலருக்கும் தெரியாது. தெரிஞ்சாலும் அதை கையில் எடுத்து ஓதுறதுக்கு நம்ம யாருமே தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நீங்கள் இது போல் பெரிய அமல்களை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு பெரிய திக்ரு, ஒரு பெரிய செலவாத்து, இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாறுதல்களை அல்லாஹ் தாலா ஏற்படுத்துவான். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வினுடைய கஜானாவிலிருந்து நம்ம அனைத்தையுமே, நாம் விரும்பக்கூடிய அனைத்தையுமே அடைந்து கொள்ளணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு வழி இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக செலவாத்து தான். அப்படி இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற செலவாத்துக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. சுபஹானல்லாஹ். இந்த செலவாத் கொஞ்சம் பெரிய செலவாத்து தான். ஆனால் நான் உங்களுக்காக அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே போய் பார்த்துட்டு தினமும் ஒரு முறையாவது நீங்கள் இதை வழமையாக நீங்கள் ஓதிட்டு வாங்க. அல்ஹம்துலில்லாஹ்னு உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா பொருளாதார நெருக்கடியை நீக்குவான். இன்னும் ஓத ஓத செல்வத்தை அல்லாஹ் தாலா வாரி வழங்குவான். அது மட்டும் இல்லை, நம்முடைய லட்சிய கனவுகள், ஆசைகள், விருப்பங்கள் ஒவ்வொன்றாக நமக்கு நிறைவேறும். அது மட்டுமல்ல, அல்லாஹினுடைய அன்பும் நபியுடைய அன்பும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போது அந்த செலவாத்து என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன். நான் ஸ்க்ரீன்லேயும் நான் போடுறேன். இன்னும் பார்த்து எங்களுக்கு ஓத முடியலை, பார்த்து ஓதுற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறவங்களுக்காக நான் லிங்க்கும் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை பார்த்து ஓதி முடிச்சிடலாம். இப்போது அந்த செலவாத்து என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன். செலவாத்துல் ஹாலிரீன். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஸய்யன நபியீன பிஹபீபிஹில் முஸ்தபா வமன் அலல் முஅமினீன பிநபியிஹில் முஜ்தபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி முஹம்மதின் ஹைரில் வரல் முஸ்ரா பிஹி மின் ஃபௌகில் அர்ஷி இலா தஹ்தி ஸரா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ஐனில் இனாயத்தி கன்சில் ஹிதாயத்தி இமாமில் ஹல்ரதி அமீனில் மம்லகதி திராசில் ஹுலலி நாசிரில் மிலலி சுல்தானில் தரீகதி புர்ஹானில் ஹகீகதி ஜைனில் கியாமதி தாஜில் மில்லதி ஷம்சி சரீஅதி ஷஃபீஇல் உம்மதி காஷிஃபில் உம்மதி ஆலில் ஹிம்மதி யௌமல் கியாமதி சிராஜில் ஆலமீன. அல்லாஹும்ம ஆசிமுஹு வ ஜிப்ரீலு ஹாதிமுஹு வல் புராக்கு மர்கபுஹு வல் மிஅராஜு சஃபருஹு வ சித்ரத்துல் முன்தஹா மகாமுஹு வ காப கௌசைனி மத்லூபுஹு வல் மத்லூபு மக்சூதுஹு வல் மக்சூது மௌஜூதுஹு ஷம்சில் லுஹா பத்ரி துஜா நூரில் ஹுதா இமாமில் முத்தகீன் அஸ்ஃபல் அஸ்ஃபியாஇ முஹம்மதில் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம கிப்லத்தில் ஆரிஃபீன வ கஅபத்தி தாஇஃபீன வ ஹபீபி ரப்பில் ஆலமீன வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாசிஹி வ துர்ரியாத்திஹி வ ஹுத்தாமிஹி வ அஹிப்பாயிஹி வ அஷீரத்திஹி வ இத்ரத்திஹி வ அவுலாதிஹி வ அஹ்லி பைத்திஹி வ பாரிக் வசல்லிம்.
அல்ஹம்துலில்லாஹ், ஓதுறதுக்கு கொஞ்சம் தெரியாதவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்கலாம். மற்றபடி இதை பார்த்து நீங்கள் ஓத ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் ஓதி முடிச்சிடலாம். நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே நான் தமிழில் போட்டிருக்கேன். இது கண்களுக்கு தெரியலை, எங்களால் ஓத முடியல அப்படிங்கிறவங்க மட்டும் நீங்கள் சைட் லிங்க் நான் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் அதில் போயிட்டு நீங்கள் பார்த்து நல்ல முறையில் நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. இதை தினமும் ஒரு முறை நீங்கள் ஓதுனீங்கன்னா போதும், உங்களுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் தஆலா நல்ல முன்னேற்றத்தை தருவான். உங்களுடைய கடன்கள் லேசாகும், உங்களுடைய நோய்கள் லேசாகும், இன்னும் உங்களுடைய பிரச்சனை தூரமாகும், இன்னும் கவலையிலிருந்து இது வெளியே கொண்டு வர்றதுக்கு அருமருந்து அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, ஒரு பெரிய நோய் இருக்குது, குணமாகலை அப்படின்னா தினமும் இதை ஏழு முறை ஓதி தண்ணியில் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நோய்கள் குணமாயிரும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்காம இருந்தாங்க அப்படின்னா இதை தினமும் மூணு முறை ஓதி தண்ணியில் ஊதி கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அந்த பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்பாங்க. இன்னும் குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை வரணும் அப்படின்னாலும் இதை ஓதி அதை தண்ணீரை குடித்தாலே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இன்னும் அது மட்டுமல்ல, இந்த ஒரு செலவாத்தை நீயத்து வச்சுக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு நீங்கள் தினமும் மூணு முறை வளமையாக நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த கனவு லட்சியத்தை எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ, அது திருமணமாக இருக்கலாம், ஒரு வேலையாக இருக்கலாம், அல்லது வெளிநாடு போகக்கூடிய விஷயமா இருக்கலாம், அந்த ஒரு விஷயத்தில் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அப்படியே உங்களுடைய துவாவை கபூலாக்கி தருவான். நிச்சயமாக அதை நீங்கள் வெற்றியும் பெறுவீங்க. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நிறுத்தாமல் நீங்கள் ஓதிக்கிட்டே வாங்க. அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹ் உங்களுடைய துவாவை கபூலாக்குவான். இன்னும் இதை நீங்கள் பீரியட்ஸில் கூட தாராளமாக நீங்கள் ஓதலாம். செலவாத் அப்படிங்கிறது நம்ம எல்லா காலங்கள்லையுமே ஓதக்கூடிய ஒரு ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம் தான். அதனால் நீங்கள் இதை ஓதுங்க. ஓத ஓத உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நலவுகளையும் மாற்றங்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். இன்னும் இது போல் ஏராளமான சிறப்புகள் கொண்ட செலவாத்து இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் பெரிதாக இருக்குது, அது ஓதுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படிங்கிறனால மட்டும்தான் நாங்கள் அதை வந்து நிறைய வீடியோக்கள் போடுறது கிடையாது. இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் ஓதி பாருங்கள், நிறைய மாற்றங்கள் உங்களுக்குள்ளே வரும். கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப ராகத்தாக இருக்கும். நீங்கள் ஓதி பாருங்கள், உங்களுக்கு புரியும். இன்னும் இது போல் செலவாத்துக்கள் வேணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்டில் அதை தெரியப்படுத்துங்க. இன்னும் ஏராளமான செலவாத்துக்கள் இருக்குது, அது எல்லாமே ஒவ்வொரு பொக்கிஷங்கள் தான். மேலும் இந்த ஒரு பதிவு, இந்த ஒரு செலவாத் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, மற்றவங்களும் ஓதணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.